Praise the Lord Jesus Christ. எனக்கு அன்பா தேவஜனங்களே, தேவனின் சத்தங்கிற நிகழ்ச்சிக்கு நான் உங்களை வரவேற்கிறேன். ஆண்டவருக்கு நான் மிகவும் மனதார நன்றி சொல்றேன். என்னோட கூட ஆதியாகமம் பன்னெண்டாவது அதிகாரம் ஒன்னாவது வசனம் எடுத்துக்கோங்க. நம்ம இன்டிமசி வித் காடை பத்தி தான் பார்த்துட்டு இருக்கோம். தேவனோடு எப்படிலாம் நம்ம இன்டிமசி உறவு கொள்ளணும், தேவன் என்னென்ன சொல்றாரோ அதை எப்படிலாம் செய்ய முடியுங்கிறத நம்ம பார்ப்போம். கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ. நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன். நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவர்களை சபிப்பேன். பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்றார். ஆமீன். இந்த மூணுமே கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி சொல்றது. முதல்ல என்ன, நீ உன் தகப்பன் தாயை விட்டு விட்டு உன் இனஜனத்தை விட்டு ஆஹ் உனக்கு கொடுத்திருக்கிற அந்த என்ன சொல்றது வீடு அது எல்லாத்தையும் விட்டு புறப்படு. அப்படின்னாக்க என்னன்னாக்க, தேவன் வேண்டான்னு சொல்ற எல்லாத்த விட்டும் நம்ம புறப்பட்டு தேவன் தான் அப்படின்னு நம்ம வரைச்சே அப்போ தேவனுக்குள்ள இந்த ஆசீர்வாதங்கள்லாம் வரும். இது வந்து தேவனோடு கூட நம்ம உறவு வைத்துக் கொள்றதுக்கு ஒபீடியன்ஸ் மேட்டர்ஸ். ஆபிரகாம் அப்படியே செய்தாலும் இருக்கும். அப்ப தேவன் சொன்னதெல்லாம் ஆபிரகாம் கேட்டு அப்படியே செய்யறச்சு தேவன் கொடுக்குற அந்த ரெண்டு வாக்குத்தத்தங்கள் இருக்கு இல்லையா, ரெண்டாவது அந்த மூணாவது வசனங்கள், அது அப்படியே நடக்குது. இப்ப நம்ம வாழ்க்கையில நம்ம தேவனோடு கூட இன்டிமசி வித் காட்ல வந்து நம்ம தேவனோடு கூட அந்த நெருங்கிய உறவு வைத்துக் கொள்ள என்னெல்லாம் நம்ம செய்யணும்னாக்கா, முதல்ல கீழ்ப்படிதல் தேவை. தேவன் சொல்றது அப்படியே கேட்டு ஏன் என்னன்னு ஆர்கியூ பண்ணாம தேவன் எது செய்தாலும் நன்மைக்கு எதுவாதான் செய்வார்னு அதை அப்படியே கேட்டு கீழ்ப்படிந்து அதை ஒபே பண்றச்சே இந்த மாதிரி ஆசீர்வாதங்கள் நமக்கும் நம்ம வாழ்க்கையில நடக்கும். ஆமீன். வாங்க நம்ம ஜெபம் பண்ணுவோம். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம்ப்பா. ஆண்டவரே, ஆபிரகாமுக்கு சொன்னது போல எங்க ஒவ்வொருத்தருக்கும் நீர் எங்கள் ஒவ்வொருத்தரையும் ஆண்டவரே உமது ரட்சிப்புக்குள்ள வரும் முன்னே நாங்கள் எந்தெந்த இடத்துல எந்தெந்த காரியங்கள், எந்தெந்த விஷயங்கள், எந்தெந்த அடிமைத்தனங்கள், எந்தெந்த பாவங்கள், எந்தெந்த உமக்கு பிரியமில்லாத காரியங்கள் ஆண்டவரே நீர் சொல்லுகிற இடத்துல இருந்து வேற ஒரு இடத்துக்கு வர வேண்டிய செயல்கள் எல்லாவற்றையும் எதை விட வேண்டியமோ அது எல்லாவற்றையும் இந்த உலகத்தின் நிச்சயங்கள் எல்லாவற்றையும் அடிமைத்தனம் விட்டுட்டு ஆண்டவரே நீர் காண்பிக்கிற அந்த பரலோகத்துக்கு நேராக ஆண்டவரே நாங்கள் கடந்து வரும்போது ஆண்டவரே நீர் எங்களோடு கூட இருந்து எங்களோடு செய்த அந்த உடன்படிக்கை நினைத்து ஆண்டவரே எங்களை எங்கள் சந்ததிகள் எல்லாம் ஆசீர்வதித்து ஆண்டவரே எங்களுக்கு விரோதமாக உருவாக்கப்படும் எந்த ஆயுதம் வாய்க்காதபடிக்கும் எங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து எங்களை பெருகவே பெருக செய்து ஆண்டவரே நீர் சொன்ன வாக்குத்தத்தங்களை எங்கள் வாழ்க்கை நிறைவேற்றுவதற்கு நீர் போதுமானவரா இருக்கிறீர். உம்மோடு கூட ஐக்கியம் கொள்ள, உம்மோடு கூட நெருக்கமான உறவுல வளர ஆண்டவரே எங்கள் ஒவ்வொருத்தருக்கும் உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமீன், ஆமீன். முதலாவது அவருக்குள்ள கீழ்ப்படிந்து அவர் சொல்றதை கேட்டு அப்படியே நடக்கச்சு அவருடனான உறக்கம், அந்த உருக்கமான அந்த நெருக்கமான உறவு வந்து என்னவா பலப்படும், வளரும். ஆமீன். God bless you.